அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம் வீட்டுக்கு தேவைப்படுகின்ற, உதாரணமா பெண்களுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவு. எல்லாருடைய வீட்டிலும் தங்கம் என்பது ஆபரணமாவோ இல்லை அழகுக்கு கிடையாதுங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் தங்கம் விற்கிற நிலைமையில அது இன்வெஸ்ட்மெண்ட்டு, சேமிப்பு, இப்படி நாளைக்கு நம் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு நகையாக வாங்கி வைப்பாங்க. இல்லாட்டி நிறைய பேர் காயினாக வாங்கி வைப்பாங்க. இப்படி நிறைய பேர் வீட்டில் சிறுக சிறுக சேமித்து ஒரு இடத்துல பத்திரமா வச்சிருப்போம். ஆனால் ஒரு சூழ்நிலையில் அவசர வேலையில் பணம் தேவைப்படுதுன்னா எல்லாருமே என்ன செய்கிறோம்னா டக்குன்னு நம்ம கையில் இருக்கிற நகையை கொண்டு போய் பேங்க்கில் அடகு வச்சிரும். ஆனால் ஒரு சிலரால் மட்டுமே திரும்பி அந்த நகை கடனை அடைத்து திருப்பி வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அந்த நகை பல வருஷமாக பேங்க்லேயே தான் இருக்குது. வட்டி மட்டும் கட்டிக்கிட்டே இருக்கோம். அடகு வைத்த நகையை மீட்கவே முடியல. எவ்வளவோ பணம் கட்டினாலும் அந்த நகை கடன் மட்டும் அப்படியே இருக்குதேங்க, கொண்டு வரவே முடியலைங்க. அப்படிங்கிறவங்க கவலையெல்லாம் எல்லாம் பெண்களுக்கும் அவங்க மனசுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அடகு வைத்த நகையை நம்ம மீட்டு எடுப்பதற்கான எளிமையான நம்முடைய வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரம் தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம். நம்பிக்கையோடு நாம் பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக நாம் அடகு வைத்ததை எல்லாத்தையுமே மீட்டு எடுக்கலாமுங்க. அப்படிப்பட்ட பதிவு தான் இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு நிறைய பண தேவைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இதில் சொந்தமாக வருமானம் வந்து போயிட்டு நகை வாங்குறவங்க ஒரு இருபத்தைந்து சதவீதம் பேர் தான் இருக்காங்க. பாக்கி எழுபத்தி ஐந்து சதவீதம் சீட்டு கட்டுறது, இல்லைன்னா வீட்டில் வந்து சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வைப்பது, கொஞ்சம் கொஞ்சமாய் வகுத்த கட்டி வாயை கட்டி நம்ம அப்படி தான் தங்க நகைகள் நாம் எடுக்கிறோம். ஆனால் தங்கம் இப்போ போகின்ற ராக்கெட் விலைக்கு ஒரு பவுன் எடுக்கக்கூடிய தங்கத்திற்கு இப்போ அரை பவுன் தான் எடுக்கணும் போல இருக்கும். ஏன்னா விலைவாசி ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அப்படி நாம் எவ்வளவோ சிறுக சிறுக சேர்த்த நகைகள் ஆரம்ப காலகட்டத்தில் அது அடகுக்கு போயிருச்சு, கொண்டு வர முடியலை, எப்படியாச்சும் மீட்டு கொண்டு வரணும், நம் மகனுடைய மகளுடைய கல்யாணத்திற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சேர்த்து வைத்திருப்போம். அப்படிப்பட்ட அடகு வைத்த நகையை மீட்டு எடுப்பதற்கான எளிமையான இரண்டு பரிகார முறையைத்தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு நாம் என்ன செய்யணும்னா, நாம் வெள்ளிக்கிழமையில தொடங்கணும். இதற்கு வளர்ப்பிறையா தேய்பிறையா அப்படின்னு எல்லாம் எந்த ஒரு வித கணக்கும் கிடையாதுங்க.
அப்படி வெள்ளிக்கிழமையில உங்கள் வீட்டு பூஜை அறையில், அதாவது அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். இல்லாட்டி மாலை நேரம் சந்தியா காலம்னு சொல்லுவாங்க, அந்த டைமில் விளக்கு வச்சுட்டு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. என்ன செய்யணும்னா, இதற்கு சின்னதான வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. நாம் எப்படி பத்திரிக்கைக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்போமோ அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதற்கு மேலே பிள்ளையார் சுழி இல்லாட்டி முருகனுடைய ஓம்னு நீங்கள் போட்டுக்கலாம். அதற்கு கீழே உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் போட்டு போட்டுக்கலாம். குலதெய்வம் தெரியலனாலும் ஓம் குலதெய்வமே துணை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் எழுதிட்டு உங்களுக்கு எந்த நகையை வச்சிருக்கீங்க, இல்லை ஒரு ஏழு பவுன் இல்லைன்னா அஞ்சு பவுன் இப்படி பல வருஷமாக நகை அடகுல இருக்குது அப்படிங்கிறவங்க அப்போ அஞ்சு சவர நகை வர வர ஸ்வாஹா என்ற மந்திரத்தை மூன்று முறை அந்த பேப்பரில் எழுதினாலே போதும். அதாவது உதாரணத்துக்கு தான் அஞ்சு பவுன் சொல்லியிருக்கோம், இப்போ ஏழு பவுனுன்னா இருக்கலாம், இல்லைன்னா பதினொன்று பவுனாக இருக்கலாம், இல்லைன்னா இருபது பவுனாக இருக்கலாம். இப்படி எத்தனை பவுன் வேணாலும் இருக்கலாம். இருபது பவுன் வர வர ஸ்வாஹா என்று எழுதிக்கோங்க. இந்த வர வர ஸ்வாஹா என்ற வார்த்தை தான் நம் நகையை மீட்டு கொண்டு வருவதற்கான ஒரு வார்த்தை, சூட்சமான ஒரு மந்திரம். ஏன்னா நமக்கு இது மாதிரி எழுதுறப்போ நம்ம இந்த நகையை எப்படியாச்சும் மீட்டு கொண்டு வருவதற்கான ஒரு வருமானங்கள் பெருகி அதற்கான ஒரு சக்தி பெருகி, இல்லாட்டி நமக்குள்ள இருக்கும் உத்வேகம் சொல்லுவோமா, ஸோ அப்படி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வகையில் இன்க்ரிமெண்ட் வரும், வருமானங்கள் வரும். அதன் மூலமாக இந்த தங்க நகைகள் அடகு நகைகள் வந்து நம்மை திருப்பி மீண்டு கொண்டு வருவதற்கான அந்த ஒரு சக்தி, அந்த வாய்ப்பு வந்து இந்த ஒரு வார்த்தை நமக்கு கொடுத்து கொடுத்துருக்குங்க. அதை அப்படியே மூன்று முறை எழுதி உங்கள் சுவாமி ரூமில் எங்கே விளக்கு வைக்கிறீங்களோ அதற்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. நீங்கள் தினமும் விளக்கு வைக்கிறப்ப அந்த பேப்பரை கையில் வச்சுட்டு இந்த நகைக்கடை தீரணும், அடகு வைத்த நகையை வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மந்திரத்தை ஆத்மாத்மா வேண்டி நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி பாருங்க. நிச்சயமாக எவ்வளவோ வருஷங்கள் ஆயிருச்சு அந்த தங்க நகைகள் அடகு வைத்து, அதனால கண்டிப்பா அந்த நட அடகு வைத்த நகைகளை வீட்டுக்கு கொண்டு வருவதற்கான சக்தி நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகளும் வருமானங்களும் நிச்சயமாக பெருகும். இது பலருடைய வாழ்க்கையிலும் அனுபவபூர்வமாக கொண்ட உண்மை. அதனால மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை டெய்லியும், அதாவது ஆரம்பிக்கிற நாள் மட்டும் வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், மற்றபடி டெய்லியும் விளக்கு ஏத்துறப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இந்த ஒரு வார்த்தையை மட்டும், அதாவது எவ்வளவு பவுன் அடகு வச்சிங்களோ ஸோ அதை மட்டும் மனசுல நினைச்சிட்டு வர வர சுவாஹா அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமாக அந்த ஒரு நகையானது உங்கள் வீடு தேடியே வரக்கூடிய வாய்ப்பை கடவுளும் பிரபஞ்சமும் கண்டிப்பாக நமக்கு அமைச்சு குடிச்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம்னா, உங்களால் என்ன முடியுமோ, அதாவது ஒரு டம்ளர் தண்ணீர் அந்த பஞ்ச பாத்திரத்தில் வைத்தால் கூட போதுங்க. இல்லாட்டி ரெண்டு கற்கண்டு வைக்கலாம். அப்படி ஏதாவது ஒன்றை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். இதே மாதிரி அடகு நகையை மீட்கக்கூடிய இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரம், அதாவது ரெண்டு விஷயத்தை மட்டும் ரெகுலராக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அடகு வைத்த நகையானது ஈஸியாக வீட்டுக்கு கொண்டு வரலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சூட்சமம் தெரியாது இல்லையா? ஸோ என்னன்னா, செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய அந்த மதிய நேரம் செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இது யாரு வேணாலும் ஆஃபீஸ் போயிருக்கிறவங்களும் கூட தாராளமாக செய்யலாம். செவ்வாய்க்கிழமை மதியம் செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை இருக்கும். இதில் குளிகை நேரம், குளிகை நேரத்தில் எப்போ நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். அதனால தான் ஒரு நகை வாங்குறீங்கன்னா இருக்கட்டும், பேங்க்கில் பணம் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா இருக்கட்டும், ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுறீங்கனாலும் இது எல்லாம் குளிகை நேரத்தில் பண்ணினோம்னா திரும்ப திரும்ப அந்த நேரம் நமக்கு திருப்பி திருப்பி செய்யக்கூடிய அந்த நேரத்தை உருவாக்கி கொடுத்துடும். அப்படி செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை ப்ளஸ் குளிகை நேரம், அப்போ அது எவ்வளவு சூட்சமான நேரம் பாருங்க. சரியா ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி, சில நேரத்தில் சில சூரிய உதயத்திற்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன டைமிங் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அப்போ சரியாக நீங்கள் ஒன்று பதினஞ்சுலேருந்து ஒன்று இருபத்தஞ்சுக்குள்ள சின்னதான இந்த ஒரு விஷயத்தை நாம் எடுத்து வைத்தாலே போதும். இதற்கு மொய் கவர் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி சின்னதான ஒரு வெள்ளை கலர் கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரில் நீங்கள் எந்த பேங்க்கில் நகை அடகு வச்சுருக்கீங்க, இல்லாட்டி எந்த ஒரு கடையில் அடகு வைத்தோமோ அந்த கடை பேர் இல்லாட்டி வங்கி பேர் போட்டு அவ்வளோ எவ்வளவு நகை கடன் இருக்கோ அதை மட்டும் எழுதிட்டு அந்த குளிகை நேரத்தில் செவ்வாய் ஹோரையில் ஒன்று பதினஞ்சுலேருந்து ஒன்று இருபத்தஞ்சுக்குள்ளே அந்த கவர்க்குள்ளே உங்கள் சக்திக்கு போல் ஒரு தொகையை வந்து அந்த கவரில் போட்டு வச்சுக்கோங்க. அது ஐம்பது ரூபாவாக இருக்கலாம், இல்லாட்டி நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், இப்படி எவ்வளவு வேணாலும் போட்டு வச்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் எழுதின அந்த கடன் எந்த பேங்க்கில் நகை அடகு வச்சுருக்கீங்களோ ஸோ அந்த அடகு வைத்த நகைகள் சீக்கிரமாக வீட்டுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் நடக்கும். ஏன்னா இந்த ஒரு குளிகை நேரம் கடவுள் கொடுத்த ஒரு சூட்சமான நேரம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது. இப்போ இது வீட்டில் இருந்து தான் செய்யணும்னு கிடையாதுங்க. அப்போ உங்கள் ஹேண்ட்பேக்கில் வந்துட்டு நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் எடுத்து வச்சுட்டு பாருங்கள்.
எப்போ நமக்கு நகைக்கடன் அடைக்க சூழல் ஏற்படுதோ அப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த கவர்ல இருக்க பணம் எடுத்துட்டு போயிட்டு கடன் அடைச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறை. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, என்னைக்குமே நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.